சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயமானது, நிலைமை கைமீறி செல்கின்றது. அமெரிக்கா லண்டனுக்கு அணு அட்டாக் வார்னிங் கொடுத்த முக்கியமான நாடு எதற்காக கொடுக்கப்பட்டது, உலகப் போருக்கான மசோதாவில் பைடன் கையெழுத்திட்டது ஏன் என்றவாறான பல்வேறு விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். உலகம் முழுக்க பல நாடுகளுக்கிடையே மோதல்கள், போர்கள் நடந்து வருகின்ற நிலையில் அமெரிக்கா யூகேவிற்கு அதிகாரப்பூர்வமாக அணு ஆயுத அட்டாக் எச்சரிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கடந்த திங்கட்கிழமையன்று வடகொரியாவில் நடத்தப்பட்ட ஏவுகணை சோதனை உண்மையில் அணுசக்தி அட்டாக் செய்வதற்கான தயார் நிலையை சோதிக்கும் ஒரு பயிற்சி என்று உலக நாடுகள் கூறுகின்றன. பியாங்யாங்கிற்கு அருகே பல குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டு சோதனைகள் செய்யப்பட்டுள்ளது. கொரிய தீபகற்பத்திற்கும் ஜப்பானுக்கும் இடையே உள்ள நீரில் விழுகின்ற வகையில் சுமார் நூற்று எண்பத்தைந்து மைல்கள் பறந்து சென்று தாக்குகின்ற வகையில் சோதனை செய்யப்பட்டது. எவ்வாறாயினும் இந்த பயிற்சியின் முக்கிய நோக்கம் வடகொரியா நாட்டின் அணுசக்தி படைகளின் நம்பகத்தன்மை, மேன்மை, வலிமை மற்றும் பல்வேறு வழிகளை நிரூபிப்பது ஆகும். அத்தோடு வடகொரியாவின் எதிரிகளுக்கு தெளிவான எச்சரிக்கை வார்னிங்கை வழங்குகின்ற அணு ஆயுத எச்சரிக்கை கருவியாக கேக் ஃபங்காஷோ அமைப்பை சோதனை செய்வது ஆகும். அந்த நாட்டில் அணு ஆயுதம் ஏவப்படுகின்றது என்றால் ஹெக் ஃபேங்காஷோ எச்சரிக்கை விடுக்கப்படும். அந்த எச்சரிக்கை தான் கடந்த திங்களன்று விடுக்கப்பட்டது. உலகம் முழுக்க பல நாடுகளுக்கிடையே மோதல்கள், போர்கள் நடந்து வருகின்ற நிலையில் அமெரிக்காவிற்கும் லண்டனுக்கும் இதன் மூலம் அதிகாரப்பூர்வமாக அணு ஆயுத அட்டாக் எச்சரிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாகவே கூறப்படுகின்றது. வடகொரியா அணு ஆயுத போர், அணு ஆயுத பதிலடி தாக்குதல் நடத்தப் போகின்றது என்றால் ஹெக் ஃபேங்காஷோ அமைப்பை சோதனை செய்து அதில் எச்சரிக்கை மணி அடிக்கும். அதைத்தான் திங்கட்கிழமை அந்த நாடு சோதனை செய்துள்ளது. வடகொரியா தென்கொரியா போர் மீண்டும் தொடங்கியுள்ள நிலையில்தான் இந்த எச்சரிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. தென்கொரியாவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நடந்த கொரிய போரில் இருந்தே மோதல்கள் நிலவி வருகின்றது. இரண்டாம் உலகப் போரின் முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் கொரியா ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதி, அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதி என்று இரண்டாக பிரிந்தது. அடுத்த ஐந்து வருடங்களில் இந்த பகுதிகள் ஒன்றாக இணைய வேண்டும். ஆனால் பனிப்போர் காரணமாக அமெரிக்கா ரஷ்யா மோதிக்கொண்டு கடைசியில் அது கொரிய போருக்கும் வித்திட்டது. போரின் முடிவில் ரஷ்யாவின் ஆதரவில் வடகொரியா என்ற நாடும் அமெரிக்காவின் ஆதரவில் தென்கொரியா என்ற நாடும் உருவானது. அப்போதிலிருந்தே வடகொரியா கம்யூனிஸ்ட் நாடாக இருந்து வருகின்றது. அங்கு கிம் ஜோங் உன் குடும்பம் ஆட்சி செய்து வருகின்றது. தென்கொரியாவில் அமெரிக்கா நடத்திய தேர்தல் மூலம் வலதுசாரி ஆட்சி முறை அமலுக்கு வந்தது. இதில் வடகொரியாவிற்கு சீனா, ரஷ்யா போன்ற கம்யூனிஸ்ட் நாடுகள் போரின் சமயத்தில் உதவி செய்தன. அதிலிருந்து வடகொரியா அமெரிக்காவிற்கு எதிராகவும் ரஷ்யா சீனாவிற்கு நெருக்கமாகவும் இருந்து வருகின்றது. இந்நிலைதான் தற்போதும் நீடித்து வருகின்றது. வரலாற்று ரீதியாகவும் எப்போதும் வடகொரியா மற்றும் அமெரிக்காவின் உறவு சரியாக இருந்தது கிடையாது. தென்கொரியா அமெரிக்கா ஆதரவு நாடாகவும் வடகொரியா சோவியத் உள்ளிட்ட கம்யூனிஸ்ட் நாடுகளின் ஆதரவாகவும் இருந்து வந்துள்ளது.
கிம் ஜோங் உன் வடகொரியா அதிபரான பின் அமெரிக்கா வடகொரியா உறவு மிக மோசமான நிலையை எட்டியது. முக்கியமாக வடகொரியா தொடர்ந்தும் ஏவுகணை சோதனைகளை நடத்தி அமெரிக்காவிற்கு சவால் விட்டது. அணு ஆயுத ஏவுகணை உட்பட பல ஏவுகணைகளை சோதனை செய்து அமெரிக்காவிற்கு வடகொரியா நேரடியாக சவால் விட்டது. அமெரிக்காவும் வடகொரியாவை பல இடங்களில் கடுமையாக விமர்சனம் செய்து வந்தது. அமெரிக்காவில் ட்ரம்ப் அதிபரான பின் இரண்டு நாட்டு உறவு மிக மோசமான நிலையை அடைந்தது. இரண்டாயிரத்தி இருபது வருட தொடக்கத்திலேயே ட்ரம்ப் வடகொரியா மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்துவேன் என்று குறிப்பிட்டார். என்னுடைய சீட்டிற்கு அருகில் தான் பட்டன் இருக்கின்றது, அதை அழுத்தினேன் என்றால் உங்கள் நாட்டில் அணுகுண்டு வெடிக்கும். உங்கள் நாட்டில் இருக்கின்ற அணு ஆயுதங்களை விட எங்களிடம் அதிகமாக இருக்கின்றது. இவ்வாறு வடகொரியா எங்களிடம் மோதக்கூடாது என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். கவனமாக இருங்கள் என்று ட்ரம்ப் கடுமையாக எச்சரிக்கை விடுத்தும் இருந்தார். இதனால் தான் இரண்டு நாடுகளுக்கும் இடையே போர் வெடிக்குமோ என்ற அச்சமும் பதற்றமும் நிலவியது. கடந்த சில வாரங்களாக வடகொரிய ஏவுகணை சோதனைகளை அதிகப்படுத்தி வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. திடீரென்று அதிக தொலைவில் செல்கின்ற ஏவுகணைகளை வடகொரியா சோதனை செய்து வந்தது ஏன் என்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்றன. இந்நிலையில் தான் தற்போது இரண்டு தரப்பிற்கும் போர் ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் தான் உக்ரைனில் ரஷ்யாவுக்கு எதிரான அமெரிக்கா நேட்டோ போருக்கும் காசாவில் படுகொலையில் ஏழாவது மாதத்திலுள்ள இஸ்ரேலிய ராணுவத்திற்கும் மற்றும் சீனாவிற்கு எதிரான ஒரு அமெரிக்க ராணுவ தளமாக தாய்வானை மாற்றம் செய்வதற்கும் மேலதிகமாக தொன்னூற்றி ஐந்து பில்லியன் டாலர்கள் வழங்குகின்ற சட்ட மசோதாவில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கையெழுத்திட்டிருக்கின்றார். இந்த சட்ட மசோதா கடந்த சனிக்கிழமை பிரதிநிதிகள் சபையில் இரு கட்சி பெரும்பான்மையாலும் செவ்வாய்க்கிழமை இரவு செனட்டில் எழுபத்தி எட்டிற்கு பத்தொன்பது என்ற வாக்குகளாலும் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. உக்ரைன், இஸ்ரேல் மற்றும் தைவானுக்கான போர் செலவுகளை ஒரே சட்டத்தில் இணைப்பதன் மூலம் பைடன் நிர்வாகமும் அமெரிக்க ஆளும் உயரடுக்கும் ஒட்டுமொத்தமாக இந்த மோதல்களை தனித்தனியாகவும் தனித்துவமாகவும் பார்க்கவில்லை என்பதை இந்த மசோதா குறிப்பதாக சர்வதேச வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். மாறாக அவையொரு பூகோள ரீதியான போரில் இணைக்கப்பட்ட அரங்குகளாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்கா ஏகாதிபத்தியமானது ஆர்டிக் பெருங்கடலிலிருந்து கருங்கடல் வரையிலும் பின்னர் மத்திய கிழக்கு மற்றும் மத்திய ஆசிய ஊடாக சீனா மற்றும் பசிபிக் வரையிலும் நீண்டுள்ள ஒரு பரந்த போர் முனைகளில் சண்டையிட்டு வருகின்றது. இந்த மசோதா கையெழுத்தான பின்னர் தொலைக்காட்சியில் பேசிய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உக்ரைனிய போர் குறித்து பிரதானமாக பேசினார். அதாவது உக்ரைனில் புடின் வெற்றி பெற்றால் ரஷ்ய படைகளின் அடுத்த நகர்வு ஒரு நேட்டோ கூட்டாளி மீதான நேரடி தாக்குதலாக இருக்கும் என்று பைடன் அறிவித்தார். இது நேட்டோ மாநாட்டின் சரத்து ஐந்தையும் மற்றும் முழுவீச்சிலான போரையும் தூண்டுகின்றது என்றும் தெரிவித்தார். இதேவேளை பைடன் தன்னுடைய அறிவிப்பில் முன்கூட்டியே ஏற்பாடு செய்யப்பட்ட ராணுவ தளபாடங்களின் பாரிய கப்பல்கள் உக்ரைனை வந்தடையும் வழியில் உள்ளது என்றும் கூறுகின்றார். ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் உள்ள தளங்களிலிருந்து ஒரு பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான ஆயுதங்கள் மற்றும் வெடிகுண்டுகள் உக்ரைனுக்கு அனுப்பப்பட்டு வருவதாகவும் அமெரிக்க பத்திரிகைகளும் செய்திகளில் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட நீண்ட தூர ஏடிஏ ஜிஎம்எஸ் ஏவுகணைகளை நிலைநிறுத்தி இருப்பதாக நியூயார்க் டைம்ஸ் அறிவித்திருக்கின்றது. இது உக்ரைனின் தெற்கே கருங்கடலுக்குள் விரிவடைந்துள்ள பெருமளவு ரஷ்ய தீபகற்பமான கிரிமியா முழுவதிலும் ரஷ்ய இலக்குகளை தாக்க உக்ரைனுக்கு உதவியாக அமைவதாகவே கூறப்படுகின்றது. இதேவேளை இஸ்ரேலை பொறுத்தவரையில் பைடன் காசா மீதான தாக்குதல் குறித்து ஏதும் கூறவில்லை. இது ஒரு இனப்படுகொலை என்று சர்வதேச அமைப்புகளால் கண்டிக்கப்பட்டுள்ளதுடன் ஒவ்வொரு கண்டத்திலும் தெருக்களிலும் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்று வருகின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
ஹமாஸ் மற்றும் ஈரானின் தாக்குதல்களால் இஸ்ரேல் பாதிக்கப்பட்டுள்ளதாகவே அவர் சித்தரிக்கின்றார். இந்நிலையில் தான் இஸ்ரேலுக்கு தன்னுடைய உதவி என்றும் இருக்கும் என்று அமெரிக்க அதிபர் கூறி வருகின்றார். இதன் அடிப்படையில் அமெரிக்காவில் கையெழுத்திடப்பட்ட மசோதா, அதேபோன்று வடகொரியாவில் சோதிக்கப்படுகின்ற ஏவுகணைகள், இவையெல்லாம் உலக நாடுகளுக்கு ஒரு செய்தியை கூறி வருகின்றது. அதாவது இனிவரும் காலங்களில் எந்த இடத்தில் எப்படியான போர் வெடிக்கும் என்பதை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும் என்றே கூறப்படுகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.